Hello friends, welcome Relax Medai. உயரத்திற்கேற்ற எடை எவ்வளவு இருக்கணும் அப்படின்றத பார்ப்போம். பிறந்த குழந்தை உயரம் எடை எவ்வளவு இருக்கணும்னா 1.5 அடி இருந்து 1.8 அடி வரைக்கும் இருக்கலாம். வெயிட் வந்து 2.600லேருந்து 3.200 கேஜி வரைக்கும் இருக்கலாம். இது வந்து அடி, அது இன்ச்சு கணக்கு. இது வந்து வெயிட் வந்து கேஜி. பிறந்ததிலிருந்து ஒவ்வொரு வருடமும் பிறந்த எடையிலிருந்து 3 மடங்கு அதிகரிக்க வேண்டும். உயரம் வந்து அடி, எடை வந்து கிலோ. இது வந்து ஆணுக்கு தனியாக பெண்ணுக்கு தனியாக கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் மட்டும் வித்தியாசப்படும். 3 அடி ஆணுக்கு வந்து 25லேருந்து 30 வரைக்கும், பெண்ணுக்கு வந்து 25லேருந்து 28 வரைக்கும் இருக்கலாம். 4.6 28லேருந்து 35, 28லேருந்து 34. 4.7 30லேருந்து 40, 30லேருந்து 37 கேஜி. 4.8 32லேருந்து 40, 32லேருந்து 39. 4.9 35லேருந்து 45, 35லேருந்து 43. 4.10 38லேருந்து 45, 36லேருந்து 44. 4.11 40லேருந்து 50, 40லேருந்து 45. 5 அடி 44லேருந்து 52, 45லேருந்து 50. 5.1 45லேருந்து 55, 45லேருந்து 33. 5.2 47லேருந்து 57, 47லேருந்து 57. ஒன்று 56 கூட இருக்கலாம், 57 கூட இருக்கலாம் பெண்களுக்கு. 5.2. 5.3 50லேருந்து 60, 50லேருந்து 58. 5.4ல் 53லேருந்து 63, 50லேருந்து 60. அதே மாதிரி தான் ஆண் பெண் தனியாக அடி எடை. 5.5ல் அடியில் 54லேருந்து 66, 51லேருந்து 63. 5.6 56லேருந்து 70, 52லேருந்து 65. 5.7 60லேருந்து 73, 55லேருந்து 68. 5.8 62லேருந்து 75, 58லேருந்து 70. 5.9 65லேருந்து 80, 60லேருந்து 72. 5.10 68லேருந்து 74, 63லேருந்து 75. 5.11 70லேருந்து 85, 64லேருந்து 76. 6 அடி 75லேருந்து 88, 75லேருந்து 85. இந்த மாதிரி அடிக்கு தகுந்து நம்ம வெயிட் இருக்கணும்.
இதில் எது எது யார் யார் எவ்வளோ கரெக்டாக ஹைட் வெயிட் இருக்கீங்களா, உங்கள் வெயிட்டுக்கு ஏற்ற ஹைட்டு, ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் friends. Bye, thank you, thank you for watch.